ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய பொங்கல் கிளீனிங் ஒர்க் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால விவசாயம், வில்லேஜ் வாழ்க்கை, அதாவது கிராமத்து வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்ற வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். இது மேலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் க்ளீனிங் வந்து எனக்கு வந்து கடைசி நேரத்தில் தான் இதெல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணலாம் அப்படின்ற யோசனையே வந்தது. ஏன்னா குட்டி பொண்ணை வச்சுட்டு முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி வச்சாலுமே அவள் திரும்பவும் கலைச்சி தான் விட்டுருவா அப்படின்றதுனால இது வந்து சனிக்கிழமை கொஞ்சமாக பெட்ரூமை க்ளீன் பண்ணிடலாம்.
நான் லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணேன் க்ளீனிங். இது வந்து ஒரு சிலரால் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எல்லா பொருளுமே சுத்தம் பண்ணி வச்சுடுவாங்க.
ஏன்னா
நானும் அந்த மாதிரி பண்ணல. சனிக்கிழமை தான் ஆரம்பித்து, செவ்வாய்க்கிழமை பொங்கல்னால் நான் வந்து சனிக்கிழமை ஆரம்பிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பெட்ரூம் ஏற்கனவே முடிஞ்ச அளவுக்கு க்ளீனாக தான் வச்சிட்ருப்பேன். இந்த துணியெல்லாம் வந்து எடுத்தால் எடுத்த இடத்துல அப்படியே போட்டுறதுனால அதை மட்டும்தான் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலையாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒட்டரை எல்லாம் அடிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஒட்டரை எல்லாம் அடிச்சுட்டு ஸ்லாப்பில் இருக்கிற எல்லா துணியுமே ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டேன். இந்த கட்டிலெல்லாம் அவ்வளோ டஸ்ட் இருக்குது. மாதத்துக்கு ஒரு டைம் தொடச்சிட்டே இருந்தாலும் அவ்வளோ டஸ்ட்டு வந்துடுது. இந்த வண்டிங்க போயிட்டு வரதுனால ஜன்னல் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சா அவ்வளோ டஸ்ட்டு. இதெல்லாம் கல்யாணத்தப்போ இது சுத்தம் பண்ணவே இல்லை. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் எல்லாத்தையும் பேக்லேருந்து எடுத்து ஸ்லாப் மேலேயே அடுக்கி வச்சேன். அதில் பார்த்தா அவ்வளோ டஸ்ட்டு வந்துட்டுருக்கு. பீரோ மேலே இடம் பத்தலை ஸ்லாப்லன்னு சொல்லிட்டு பீரோ மேலே வச்சுருந்தா அவ்வளோ டஸ்ட்டு வந்துட்டு இருந்தது. அதெல்லாமே எடுத்து தொடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்லாப்பை துடைக்கலாம், சுத்தம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்லாப்பில் இருக்கிற எல்லா பொருளுமே எடுத்து கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா எடுத்து அடுக்கி வச்சுருந்தேன். மேலே இருக்கிற ஸ்லாப்பில் பெரிய பெரிய பாத்திரம் வச்சுட்டு ரெண்டாவதுல வந்து குட்டி பொண்ணோட பிறந்தப்போ கவர்மெண்ட்டில் ஒரு பேக் தருவாங்க. அந்த பேக்கில் அவளுடைய சின்ன சின்ன துணிகள், அதாவது பத்தாத துணிங்க, அவளுக்கு யானை கட்டி போட்ட புடவை, அவளுடைய சின்ன சின்ன வளையலுங்க, இதெல்லாமே அந்த பேக்கில் வச்சு அதை மேலே வச்சுட்டு பக்கத்தில் ஒரு சின்ன கட்டை பேக்கில் அவளுடைய வளையலுங்கெல்லாம் இருக்குது. அதெல்லாமே ஞாபகார்த்தமாக அப்படியே வச்சிட்ருக்கேன். எந்த ஒரு பொருளுமே நான் எடுத்து போடல குட்டி பொண்ணுது. ஏன்னா இப்போ இல்லைனாலும் நம்ம அதுக்கப் அவள் பெருசானதுக்கப்புறம் அவகிட்ட அவளுக்கு நல்ல ஞாபகம் வரப்போ இதெல்லாம் வச்சு காமிக்கலாம், இதெல்லாம் தான் அவளுடைய ட்ரெஸ், இதெல்லாம் குட்டி குட்டியாக எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது பாரு அப்படின்னு காமிக்கலாம்னு சொல்லிட்டு ஆசையாக எல்லாத்தையுமே எந்த ஒரு பொருளுமே எடுத்து போடாமல் அப்படியே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இது வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ தான். அதுக்கப்புறம் கிச்சனை க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். கிச்சனை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு தலை வலிக்கிறாப்புல இருந்ததுன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக கா டீ போட்டு குடிச்சிட்டு கிச்சனில் இருக்கிற எல்லா பொருளுமே எடுத்துகிட்டு வந்து வெளியே வச்சுட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா சோப் ஆயில் போட்டு மேலே ஃபுல்லாக ஒட்டரை அடிச்சுட்டு எனக்கு எந்த அளவுக்கு எட்டுதோ அந்த அளவுக்கு ஒட்டரை அடிச்சுட்டு ஸ்லாப்லாம் தொடச்சி விட்டுட்டேன். ஸ்லாப்லாம் தொடச்சி முடிச்சுட்டு கீழே துடைக்கல. ஏன்னா நம்ம நடந்து போய்கிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால திரும்பவும் அழுக்கு தான் ஆகும்னு சொல்லிட்டு ஸ்லாப்பில் அந்தந்த பொருள் எது எது ஏற்றுமோ அதாவது அங்கங்கே வச்சிடணும்னு சொல்லிட்டு முதல்ல தண்ணி தான் குடிக்கிற தண்ணியை எடுத்துன்னு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். இந்த அட்டை பாக்ஸுங்க, கிரைண்டர் பாக்ஸு, மிக்ஸி பாக்ஸ் அதெல்லாம் அப்படியே இருந்தது. அதெல்லாம் மேலே மட்டும் தூசி தட்டிட்டு உள்ளே எந்த ஒரு க்ளீனிங் பண்ணல. மேலே மட்டும் தூசியெல்லாம் தட்டிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். சின்ன சின்ன பொருளுங்க, அதுக்கப்புறம் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போய் வெளியே வச்சுட்டேன். கழுவி நல்லா கழுவி நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து வைக்கலான்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணாத பொருளுக்கு மட்டும் தண்ணி போ ஈர துணியை வச்சு நல்லா துடைச்சிட்டு அதை நல்லா காய வச்சுட்டு அதை எடுத்துகிட்டு வந்து ஸ்லாப்பில் ஒவ்வொன்றா அடுக்கிட்டு இருந்தேன். இந்த பானையெல்லாம் எவ்வளோ பா அந்த பானை வந்து அப்படியே மண் பொரிஞ்சு வர மாதிரி ஆகிட்டு இருந்தது. அதெல்லாம் எடுத்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் உப்பு மாற்றிட்டு, உப்பு பானையில் அவ்வளோ பொ தண்ணி விட்டுருது கொஞ்சம் இதுவாக இருக்கிறதுனால, அதனால பிளாஸ்டிக் பாக்ஸ்லேயே வச்சுட்டு எல்லா பாத்திரத்தையும் ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு இருந்தேன். இந்த அண்டா மூடியெல்லாம் தாம்பாளத்தட்டெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறேனே தெரில. ஆனால் இவ்வளோ பொருள் இருக்குது. எதனா ஃபங்க்ஷன் டைமில் மட்டும்தான் இதெல்லாம் யூஸே பண்ணுவோம். இதெல்லாம் எடுத்து மேலே போட்டுடலான்னு பார்த்தா தனியாக வந்து யாருனா எடுத்து கொடுத்தா மேலே ஸ்லாப்பில் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறவங்க ஆம்பளைங்க யாருனா இருந்தால் எடுத்து வச்சிடலாம். ஆனால் இந்த குட்டி பொண்ணை வச்சுன்னு என்னால் முடியாதுன்றதுனால கீழவே எந்த அளவுக்கு அடக்க முடியுமோ அந்த அளவுக்கு அடுக்கி வச்சுட்டேன். இந்த ரவுண்டு குக்கர் உள் லிட்டு போட்டு மூடுற மாதிரி இருக்குது. இந்த குக்கரை யூஸ் பண்ணவே எனக்கு தெரியாது, ஆனாலும் அது வச்சிட்ருக்கேன். அதெல்லாம் என்ன பாத்திரக்காரர் வந்தால் தான் போட்டு இது பண்ணிடணும். அதுக்கப்புறம் இந்த சப்பாத்தி கட்டை, பூரி கட்டை வந்து மூணு இருக்குது, மூணு பூரி கட்டை. ஆனால் நாங்கள் ஒரு அந்த ஸ்லாப் மேலேயே வச்சு அந்த டைல்ஸ் மேலேயே தான் வச்சு சப்பாத்தி தட்டி சுட்டுன்னு சப்பாத்தி கட்டையே தேவையில்ல, அந்த மேலே உருட்டுற கட்டை மட்டும் இருந்தாலே போதும் போல் தெரியுது. அதெல்லாம் எடுத்து ஓரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பானைங்க நிறையா இருந்தது. இந்த பொங்கலுக்கு வாங்கின அந்த பானைங்கெல்லாம் அப்படி அப்படியே ஒரு டைம் யூஸ் பண்ணிட்டு அப்படியே விட்டுற வேண்டியது தான். அந்த பானையெல்லாம் எடுத்து வச்சுட்டு, இது வந்து மூங்கில் கொம்பு. இதில் வந்து எதனா மாட்டுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அதில் ஊற்றி மாட்டுக்கு குடிப்பிட்டுருவாங்க. அந்த மாதிரி இதுவெல்லாம் இருந்தது. பானை படியெல்லாம் இருந்தது. இதெல்லாமே தொடச்சி எடுத்து வச்சுட்டேன். இருக்கிறதுலே பெரிய க்ளீனிங் வேலைனா பாத்திரம் கழுவுற வேலை தான். அந்த பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து இந்த மண் ஐட்டமெல்லாம் ஒரு சைடு வச்சுட்டு இருந்தேன். இந்த பணியார சட்டியெல்லாம் நான் இப்போ தான் பார்க்குறேனே ஃபஸ்ட் டைம். சுத்தமாக கிச்சனை க்ளீன் பண்ணுறப்ப தான் எவ்வளோ பொருள் நம்ம கிச்சனில் இருக்குது, என்னென்ன பொருளெல்லாம் இருக்குது, நிறைய தேவையில்லாத பொருள் இருக்குது, இதெல்லாம் யூஸ் பண்ணலாம், இப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற பொருளும் இருக்குது. இந்த பணியார சட்டியெல்லாம் இப்போ தான் பார்க்குறேனே. இதில் பழகிட்டு பணியாரம் சுட்டு சாப்பிட்டு பார்க்கணும் எப்படி இருக்குன்னு. ஒவ்வொரு பொருளாக எடுத்துகிட்டு வந்து அடுக்கிட்டு இருந்தேன். பானை வகைங்க, அதாவது மண்ணில் செஞ்ச பாத்திரமெல்லாம் இங்கே வச்சிடலான்னு சொல்லிட்டு அது அதுக்கப்புறமா இந்த படி எல்லாமே ஓரமாக வச்சிடலாம். ஏன்னா இதெல்லாம் யூஸ் பண்ணுறதே கிடையாது. அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமே இருக்கிற பெரிய வேலை இந்த பாத்திரத்தை கழுவி காய வச்சு எடுத்துன்னு போய் எடுத்த இடத்துல வைக்கிறது தான்.
பார்க்குறப்பவே கண்ணை தலைலாம் சுற்றி முடிச்சுது. எப்படியோ கழுவி மொத்தத்தையுமே கவுத்து வச்சுட்டேன். காய வச்சுட்டு இதெல்லாம் நல்லா காயட்டும். அது காயறதுக்குள்ளே நம்ம வந்து கொஞ்சம் துணியெல்லாம் துவைச்சி உணர்த்தி வச்சுருந்தேன். அது லைட்டாக காஞ் காஞ்சிட்டு இருந்தது. நேற்று துணி கொஞ்சம் ஈரமாக இருந்ததுனால அதையுமே போட்டு வச்சுருந்தேன். எல்லா துணியும் எடுத்துன்னு போய் போட்டுட்டு அதை மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஹால் க்ளீன் பண்ண ஆரம்பித்தேனே. ஹாலை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்குள்ளே பொங்கல் பரிசு பொங்கல் பரிசு காத்திருக்கிறது அப்படின்ற மாதிரி வீட்டில் போய் பொங்கல் பரிசு வாங்கின்னு வந்தாங்க. ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு ரேஷன் புடவை, ஒரு கிலோ கரும்பு, இது மட்டும்தான் தந்திருந்தாங்க இந்த வாட்டி. போன வாட்டி காசு கூட தந்திருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வாட்டி முந்திரி, திராட்சைன்னு எல்லாம் நிறைய பொருள் தந்திருந்தாங்க. இந்த வாட்டி ஏமாந்துட்டாங்க மக்கள், நிறைய பேருமே ஏமாந்துட்டாங்க. அம்மாவே சொல்லிட்டு இருந்தாங்க, காசு தருவாங்கன்னு சொல்லிட்டு நான் டோக்கனே வாங்கினேன், இந்த ஒரு கிலோ அரிசிக்கு நான் வாங்காமலே இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணுறது, அதெல்லாம் வாங்கி வச்சுட்டு இந்த ஸ்லாப்பெல்லாம் ஃபுல்லாக தொடச்சி முடிச்சுட்டேன். தொடச்சி முடிச்சதுக்கப்புறமா தான் நம்ம பாத்திரமெல்லாம் நல்லா காஞ்சிட்டு இருந்தது. அதெல்லாமே எடுத்துகிட்டு வந்து கிச்சனில் எங்கெங்கே இருந்ததோ அங்கங்கெல்லாம் வச்சுட்டேன். அது வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா அவ்வளோ தலை வலிக்கிறாப்புல இருந்தது. இதில் வீடியோ வேறு எடுத்திருந்தால் ஒன்றும் முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த பூஜை ரூம் பக்கத்துலலாம் அவ்வளோ பூச்சி மருந்தெல்லாம் வேறு வச்சு வச்சுட்டு இருந்தாங்க. எல்லாத்தையுமே எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு இந்த பொம்மைங்கெல்லாம் என் பாப்பாவோட என்னுடைய சீமந்தத்துக்கு வந்த பொம்மைங்க, குட்டி பாப்பாவுக்கு, இந்த குட்டி பொண்ணுக்காக வந்தது. இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு ஜீ தமிழில் வந்து விஜய் படம் கோட் மூவி போட்டிருந்தாங்க. அதை பார்த்து முடிச்சுட்டு சாப்பிட்டேன்.